Hi friends, welcome to shsamayalandvlog. எல்லோரும் நல்லா இருக்க வேணும் என்று கடவுளை வேண்டிக் கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்களுக்கு சுவையான நெத்தலி கருவாட்டு குழம்பு ஒன்று செய்து காட்டப்போகிறேன். இது நல்ல பெரிய பெரிய நெத்தலி கருவாடு. நெத்தலி கருவாடு தலையெல்லாம் உடைச்சி வடிவாக க்ளீன் பண்ணியிருக்கு. இனி வந்து இதுக்கு இதில் உப்புத்தன்மை குறையிறதுக்காக கொஞ்சமாக கொட் வாட்டர் ஊற்றி விட போகிறேன். கொட் வாட்டர் ஊற்றுறதால உப்புத்தன்மையும் குறை. சுடுதண்ணியே விட்டுட்டேன். இப்போ வந்து நல்லா ஊறட்டும் ஒரு 10-15 நிமிஷம். ஊறினது பிறகு என்ன செய்கிறேன்ட்டு பார்ப்போம். கருவாடை வந்து 10 நிமிஷம் நல்லா சுடுதண்ணியில் ஊறிட்டு இனி இதை வந்து கழுவி எடுப்போம். கருவாட்டு குழம்பு செய்கிறதுக்கு அடுப்பில் சட்டியை வச்சிருக்கிறேன். சட்டி சூடாயினதுக்கு பிறகு தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணுறேன். ஆயில் சூடாயினது பிறகு 3 பல்லு பூண்டை சின்ன கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். பூண்டு வந்து ஆட் பண்ண விருப்பம் வந்து ஆட் பண்ணலாம், இல்லாட்டி தேவையில்லை. 2 நட்டு கருவேப்பிலை, ஒரு துண்டு ரம்பையையும் சின்ன கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விடுவேன். ஒரு ஸ்மால் சைஸ் வெங்காயத்தை ஸ்லைஸாக கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். இப்போ வெங்காயத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன். வெங்காயம் வதங்கிறது கொஞ்சமாக உப்புத்தூள் ஆட் பண்ணுறேன். இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விடுவேன். ஒரு சின்ன உருளைக்கிழங்க இப்படி சின்ன நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். உருளைக்கிழங்கையும் இதோட ஆட் பண்ணுறேன். உப்பு ஆட் பண்ணினோம்னா உருளைக்கிழங்கு இந்த வெங்காயத்தோட சேர்ந்து நல்லா வதங்கி வந்துடும். அதுக்காகத்தான் இப்போவே ஆட் பண்ணுறேன். உருளைக்கிழங்கு உங்களுக்கு போட விருப்பம்ண்டா போடலாம், இல்லை என்ன தேவையில்லை. நான் நெத்தலி கருவாடுக்கு உருளைக்கிழங்கு போட்டால் நல்லா இருக்கும். வெங்காயம் வந்து இந்த அளவு வதங்கின பிறகு கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணுறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன். கருவாடு குழம்பு நிறைய விதமாக செய்யலாம். அதில் இன்றைக்கு ஒரு விதமாக செய்து காட்டியிருக்கிறேன். உங்களுக்கு வந்து தக்காளி பழத்தை இதோட போட்டு வதக்கி செய்கிறண்டாலும் செய்யலாம், பச்சையாக போட்டு செய்கிறண்டாலும் செய்யலாம். நான் வந்து இன்றைக்கு தக்காளி பழம் பச்சையாக தான் போட போகிறேன். இதெல்லாம் வதங்கின பிறகு நாங்கள் சுத்தம் செய்து வச்சிருக்கிற நெத்தலி கருவாட்டை வந்து ஆட் பண்ணுறேன். நெத்தலி கருவாட்டம் கொஞ்சம் இந்த எண்ணெயில் வதங்கிச்சுன்னு சொன்னால் நல்ல ஒரு வாசமாக இருக்கும், ருசியாகவும் இருக்கும் கருவாட்டு குழம்பு. இப்போ மிக்ஸ் பண்ணி விடுவேன். நல்லா கருவாடு வந்து பொரியணும் இல்லை, ஓரளவு சும்மா வதங்கினா போதும்.
இடைக்கிட மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடுங்க. உருளைக்கிழங்கு நாங்கள் ஆல்ரெடி வதங்க போட்டதால் இப்போ உருளைக்கிழங்கு வதங்கிடும். அப்போ நாங்கள் புளி ஆட் பண்ணினாலும் கிழங்கு வெந்துடும். இப்போ இந்த டைமில் கிழங்கு போட்டோம்னு சொன்னால் புளி தண்ணி விடுற நேரம் கிழங்கு வேக வந்து டைம் எடுக்கும். அதால் தான் வெங்காயம் வதங்குற நேரமே நான் உருளைக்கிழங்கு நேரத்தோடய போட்டேன். நான் இப்போ குழம்புக்கு தேவையான அளவு குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த அளவு காரம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கொள்ளுங்கோ. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன். நான் ஆல்ரெடி கருவாட்டு குழம்பு வீடியோ எல்லாம் அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பார்க்க விருப்பம் வேண்டாம், நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து தேங்காயில் ரெண்டாம் பால் மூன்றாம் பால் வந்து எந்த அளவு குழம்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணுறேன். இப்போ ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து கரைச்சி ஆட் பண்ணுறேன். உங்களோட புளிப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ நல்லா இது இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவேன். கருவாடை வந்து நாங்கள் உப்பு தண்ணியில் ஊற வைக்கிறதால உப்பான கருவாடாக இருந்தால் உப்பும் குறையும். மற்றது சிலருக்கு கருவாடு சாப்பிட்டா நெஞ்சரிக்கிற மாதிரி இருக்கும். ஊற வச்சுட்டு கருவாடை செய்தோம்னா எங்களுக்கு அந்த நெஞ்சரிப்பு தன்மையெல்லாம் இருக்காது. கருவாடு சாப்பிட்ட ஃபீலே வராது. தேவையான அளவுக்கு உப்புக்கல் ஆட் பண்ணுறேன். நான் வெங்காயம் வதக்குற நேரமும் உப்பு ஆட் பண்ணினேன், அதால் உப்பு பார்த்து ஆட் பண்ணுங்கோ. இந்த கருவாடு வந்து பெருசாக உப்பும் இல்லை. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். உப்பு கருவாடாக இருந்தால் நீங்கள் உப்பு ஆட் பண்ணுறதை குறைச்சி ஆட் பண்ணுங்கள். வாயில் வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் கருவாடு உப்பா உப்பு இல்லையாண்டு. அதுக்கேற்ற மாதிரி உப்பை நீங்கள் கூட்டியோ குறைச்சி கொள்ளுங்கோ. ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். நான் முதல் சொன்ன மாதிரி உங்களுக்கு வதக்கிட்டு ஆட் பண்ணணும் வேண்டாலும் தக்காளியை வெங்காயம் வதங்கக்குள்ளே வதக்கி போட்டு ஆட் பண்ணலாம். கருவாடு குழம்புக்கு இப்படி பச்சையாக போட்டுட்டு தூக்கி பெரிய பெரிய துண்டாக வச்சு சாப்பிட்டா அது ஒரு ருசியாக இருக்கும். இப்போ வந்து நல்லா குழம்பு கொதிக்கட்டும். இப்போ கருவாடு குழம்பு வந்து வடிவாக எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வெந்து வந்துட்டு இந்த கருவாடு குழம்பை வந்து சுட சுட ஒயிட் ரைஸ், அரிசி மாப்புட்டு, அவிச்ச மாப்புட்டோட சாப்பிட வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை இது போல் செய்து பாருங்கள். கடைசியாக ஒரு நட்டு கருவேப்பிலையே பச்சையை ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிட வேண்டாம். சுவையான நெத்தலி கருவாடு உருளைக்கிழங்கு தக்காளி போட்ட கருவாட்டு குழம்பு வந்து ரெடி. இது போல் நீங்களும் ஒரு முறை செய்து பார்த்து எப்படி இருந்தேன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இது வரைக்கும் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணி ஆதரவு தர அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். மறந்துடாமல் லைக் பண்ணிடுங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.